அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்தில் உள்ள 39 நாடாளுமன்ற தொகுதிகளில் 28வது நாடாளுமன்ற தொகுதியாக மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி உள்ளது. மயிலாடுதுறை பெயர் காரணம்: பார்வதி தேவியார் காவிரி ஆற்றுத்துறையில் சிவபெருமானை வேண்டி மயிலாக உருவெடுத்து ஆடியதால் இந்த ஊருக்கு மயிலாடுதுறை என பெயர் வந்ததாக கூறப்படுகிறது. 18ஆம் நூற்றாண்டுகள் வரையிலும் மாயவரம் என்றே கூறி வந்தார்கள். 1982ஆம் ஆண்டு திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களின் ஆட்சி காலத்தில்தான் இந்த ஊருக்கு மயிலாடுதுறை என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. மயிலாடுதுறை சோழர்களினுடைய ஆட்சிக்கு உட்பட்ட ஒரு பகுதியாக இருந்து வந்தது. சங்ககாலத்திலிருந்தே மயிலாடுதுறை காவிரி ஆற்றின் படுகையில் அமைந்த ஒரு நகரமாக இருந்து வந்தது. எனவே இது சோழர்களின் நேரடி ஆட்சியின் கீழ் இருந்தது. சோழர்களின் மிக பெரும் தலைநகரமாக இருந்த பூம்புகார் இந்த மாவட்டத்தில்தான் அமைந்திருந்தது. பூம்புகார் கடல்கோளால் அழிந்த பின்புதான் சோழர்கள் தங்களுடைய தலைநகரை தஞ்சாவூர், திருவாரூர், உறையூர், திருச்சி போன்ற பகுதிகளுக்கு மாற்றிக்கொண்டதாக கூறப்படுகிறது. கரிகால் பெருவளத்தானினுடைய மகன்களான கிள்ளிவளவன், நெடுங்கிள்ளி போன்றோர்கள் இப்பகுதியை பங்கிட்டு கொண்டு ஆட்சி செய்தபோது மயிலாடுதுறையின் அருகில் இருந்த சீர்காழியும் சோழர்களின் தலைநகராக இருந்தது என்று கூறப்படுகிறது. இதன் பின்பு பல்லவர்களினுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாக இருந்தது. மீண்டும் பிற்கால சோழர்கள் எழுச்சி பெற்ற பின்பு 12ஆம் நூற்றாண்டுகள் வரையிலும் சோழர்களின் ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாக இருந்தது. சோழர்களைத் தொடர்ந்து பாண்டியர்கள், நாயக்கர்கள், மராத்தியர்கள் மற்றும் இறுதியில் ஆங்கிலேயர்களினுடைய ஆட்சியின் கீழ் இருந்தது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருந்த தரங்கம்பாடி டென்மார்க் குடியேற்ற பகுதியாக இருந்தது. தரங்கம்பாடியில் இன்றளவும் டேனிஷியர்களால் கட்டப்பட்ட கோட்டை இருந்து வருகிறது. இந்தியாவிலேயே முதல் அச்சு இயந்திரம் தரங்கம்பாடியில் சீகன் பால்க் என்ற கிறிஸ்துவ பாதிரியாரால் கொண்டு வரப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் விவசாயத்தை முக்கிய தொழிலாக கொண்ட ஒரு மாவட்டமாகும். இங்கு நெல், கரும்பு, பருத்தி முக்கிய பயிர்களாக விளைவிக்கப்படுகின்றன. மயிலாடுதுறை மாவட்டம் காவிரி ஆற்று நீரை நம்பிய ஒரு மாவட்டமாகவே இருந்து வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் விவசாய கூலிகள் அதிக அளவு காணப்படுகிறார்கள். மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை, குத்தாலம், சீர்காழி, திருமுல்லைவாயில், அனந்தமங்கலம், தரங்கம்பாடி போன்ற பகுதிகள் சுற்றுலா தலங்களாக விளங்கி வருகின்றன. மயிலாடுதுறையில் கடைமுழுக்கு திருவிழா எனப்படக்கூடிய 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய விழா சிறப்பு பெற்றதாக விளங்குகிறது. மயிலாடுதுறை வைத்தீஸ்வரன் கோவில் உலக புகழ்பெற்ற கோவிலாகும். இந்த கோவிலில் நாடி ஜோசியம் சிறப்பு பெற்றதாக விளங்குகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் 2020ஆம் ஆண்டு நாகப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்பட்டு புதியதாக உருவாக்கப்பட்டது. இதனுடைய அடிப்படையில் மயிலாடுதுறை, குத்தாலம், சீர்காழி, தரங்கம்பாடி போன்ற பகுதிகளை உள்ளடக்கி மயிலாடுதுறை மாவட்டம் உருவாக்கப்பட்டது. இது 1605 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. 12 லட்சம் மக்கள் தொகையை கொண்ட ஒரு சிறிய மாவட்டமாகும். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதி 1984ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இது ஒரு பொது தொகுதியாகும். மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில் கும்பகோணம், திருவிடைமருதூர், குத்தாலம், மயிலாடுதுறை, சீர்காழி, பூம்புகார் போன்ற பகுதிகள் இருந்தது. 2008ஆம் ஆண்டு நடைபெற்ற தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்பு சீர்காழி தனி, மயிலாடுதுறை, பூம்புகார், திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம் போன்ற தொகுதிகள் இணைக்கப்பட்டன. இதனால் வரையில் இந்த தொகுதியில் வெற்றி பெற்ற வெற்றி வேட்பாளர்கள் 1951ஆம் ஆண்டு இரட்டை உறுப்பினர்கள் முறையின் அடிப்படையில் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் திரு ஆனந்த நம்பியார் இங்கு வெற்றி பெற்றிருந்தார். Congress கட்சியின் சார்பில் சந்தானம் வெற்றி பெற்றிருந்தார். 1962ஆம் ஆண்டு தனி வேட்பாளராக மரகதம் சந்திரசேகர் வெற்றி பெற்றிருந்தார் Congress கட்சியின் சார்பில். 1967ஆம் ஆண்டு தனி தொகுதியாக சுப்ரவேலு திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றிருந்தார். 1971ஆம் ஆண்டு தனி தொகுதியாக திரு சுப்ரவேலு அவர்களே திமுகவின் சார்பில் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருந்தார். 1977ஆம் ஆண்டு குடந்தை ராமலிங்கம் Congress கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றார். 1980ஆம் ஆண்டு மீண்டும் இரண்டாவது முறையாக Congress கட்சியின் சார்பில் திரு குடந்தை ராமலிங்கம் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். 1984ஆம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் இ. ஏசு எம். பக்கீர் முகமது வெற்றி பெற்றிருந்தார். 1989 Congress கட்சியின் சார்பில் மீண்டும் இவரே வெற்றி பெற்றிருந்தார். 1991ஆம் ஆண்டு Congress கட்சியின் சார்பில் திரு மணிசங்கர் ஐயர் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். 1996ஆம் ஆண்டு தமிழ் மாநில Congress கட்சியின் சார்பில் திரு PV Rajendran அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். 1998ஆம் ஆண்டு தமிழ் மாநில Congress கட்சியின் சார்பில் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். 1999, 2004ஆம் ஆண்டு என இரண்டு முறையும் Congress கட்சியின் சார்பில் திரு மணிசங்கர் ஐயர் அவர்களே மீண்டும் வெற்றி பெற்றிருந்தார்கள். 2009ஆம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் திரு OS Maniyan அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். 2014ஆம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் திரு RK Bharathi மோகன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். 2019ஆம் ஆண்டு திமுகவின் சார்பில் திரு ராமலிங்கம் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். இந்த தொகுதியில் Congress கட்சி அதிகபட்சமாக 8 முறையும், திமுக 3 முறையும், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கட்சியும் தமிழ் மாநில Congress கட்சியும் தலா 2 முறையும் வெற்றி பெற்றுள்ளன. இறுதியாக நடைபெற்ற தேர்தலின் பொழுது மொத்தமாக இந்த தொகுதியில் 27 வேட்பாளர்கள் போட்டியிட்டார்கள். இதில் 6 பேர் பிரபல கட்சியின் சார்பிலும் 21 பேர் சுயேட்சையாகவும் போட்டியிட்டார்கள். திமுகவின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்ட திரு ராமலிங்கம் அவர்கள் 5,99,292 வாக்குகளை 54.62% பெற்று வெற்றி பெற்றிருந்தார். திரு ஆசைமணி அவர்கள் அதிமுகவின் சார்பில் போட்டியிட்டு 3,37,978 வாக்குகளை 30.8% பெற்றிருந்தார். பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்டிருந்த திரு கல்யாண சுந்தரம் அவர்கள் 3184 வாக்குகளை பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்டிருந்த திரு சுபாஷினி அவர்கள் 41,056 வாக்குகளை 3.74% பெற்றிருந்தார். மக்கள் நீதி மய்ய கட்சியின் சார்பில் இத்தொகுதியில் போட்டியிட்டிருந்த திரு ரபாயுதீன் அவர்கள் 17,005 வாக்குகளை 1.55% பெற்றிருந்தார். மொத்தமாக இத்தொகுதியில் உள்ள வாக்காளர்கள் 13,43,299 பேர். ஆண் வாக்காளர்கள் 6,77,086 பேர். பெண் வாக்காளர்கள் 6,66,212 பேர். எழுத்தறிவு பெற்றோர்கள் இத்தொகுதியில் 73% பேர். இத்தொகுதியில் உள்ள பட்டியலின மக்களில் எஸ்சி மக்கள் 21.7%, எஸ்டி மக்கள் 0.61% உள்ளார்கள். இத்தொகுதியில் இந்துக்கள் 89%, இஸ்லாமியர்கள் 8.7%, கிறிஸ்துவர்கள் 2.5% வசித்து வருகிறார்கள். இத்தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக பட்டியலின மக்களும் வன்னியர் இன மக்களுமே உள்ளார்கள். இவர்களைத் தொடர்ந்து முக்குலத்தோர், நாயுடு, பிள்ளை போன்றோர்கள் அதிக அளவு வசித்து வருகிறார்கள். மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள 6 சட்டமன்ற தொகுதிகளில் சீர்காழி தொகுதியில் திமுகவின் சார்பில் திரு PV Bharathi அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். மயிலாடுதுறை தொகுதியில் திரு சு ராஜ்குமார் அவர்கள் Congress கட்சியின் சார்பில் வெற்றி பெற்றிருந்தார்கள். பூம்புகார் தொகுதியில் திரு எம் முருகன் அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றிருந்தார்கள். திருவிடைமருதூர் தனி தொகுதியில் திரு கோவி செழியன் அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றிருந்தார்கள். கும்பகோணம் தொகுதியில் திரு ஜி அன்பழகன் அவர்கள் திமுகவின் சார்பில் வெற்றி பெற்றிருந்தார்கள். பாபநாசம் தொகுதியில் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் திரு ஜவஹருல்லா அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார்கள். மொத்தமாக உள்ள 6 தொகுதிகளில் 5 தொகுதிகளை திமுக தன்வசம் வைத்துள்ளது. ஒரு தொகுதி திமுகவின் கூட்டணி கட்சியிடம் உள்ளது. இறுதியாக நடைபெற்ற கருத்து கணிப்பின் அடிப்படையில் இத்தொகுதியை திமுக கைப்பற்றும் என்று கூறப்பட்டாலும் கூட இங்கு பழைய வேட்பாளரையே நிறுத்தும் பட்சத்தில் இழுபறி நிலவும் அல்லது அதிமுக கைப்பற்றிவிடும் என்று கூறப்படுகிறது. நன்றி.